ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் என் அன்பின் வாழ்த்துக்கள். இன்றைக்கு நம்முடைய தியானத்திற்காக தெரிந்து கொள்கிற வேத வசனம் சங்கீதங்களின் புஸ்தகம் இருபதாம் சங்கீதம் நான்காம் வசனம்.
அவர் உமது மன விருப்பத்தின்படி உமக்கு தந்தருளி உமது ஆலோசனைகள் எல்லாம் நிறைவேற்றுவாராக.
கர்த்தர் உம்முடைய மன விருப்பத்தின்படி உமக்கு தந்தருளி உம்முடைய ஆலோசனைகளை எல்லாம் நிறைவேற்றுவாராக. கர்த்தர் உன்னுடைய மன விருப்பத்தின்படி உனக்கு தந்தருளி. எப்பொழுது நாம் அவர் முகத்தை தேடும் பொழுதெல்லாம், பிதா குமாரனில் மகிமைப்படும்படி நாம் கேட்கும் பொழுதெல்லாம் நம் மன மன விருப்பத்தை கர்த்தர் நிறைவேற்றுகிறார். நம்முடைய மன விருப்பத்தை ஆண்டவர் நடப்பித்து கொடுக்கிறார். ஒரு சமயம் நாங்கள் ஒரு ஒரு ஊழியரை சந்திப்பதற்காக ஒரு குழுவாக சென்றிருந்தோம். அந்த ஊழியரை சந்திக்க அவருடைய வீட்டிற்கு நாங்கள் போன பொழுது அவர் ஆராதனை நடத்தி கொண்டிருந்ததான ஒரு இடத்தை நாங்கள் உட்காரும்படி அவர் எங்களை அழைத்து சென்றார். அந்த இடத்தில் தரையில்லை, அதில் சில கற்கள் போடப்பட்டிருந்தது. சாதாரணமான கற்கள் அங்கே போட்டு அதை சமப்படுத்தி அதன் மேலே சாக்குகளை போட்டு அதன் மேலே பாயை போட்டு உட்கார்வதற்கு ஒரு சேர் கூட இல்லாதபடி தரை இல்லை. அந்த அந்த சபையில் உட்கார்வதற்கு தரை இல்லை. ரொம்ப ஏழ்மையான ஊழியம். நாங்கள் போய் அதை பார்த்துவிட்டு நாங்கள் வேதனையோடு திரும்பினோம். அதில் ஒன்றெண்டு ஊழியக்காரர்களுக்கு அந்த தரையை அடுத்த நாளே போட்டு கொடுக்கக்கூடிய பொருளாதார வசதிகள் அவர்களுக்கு இருந்தது. ஆனால் அவர்கள் அதை செய்யவில்லை. மாறாக நாங்கள் பார்த்துவிட்டு வந்துவிட்டோம். வரும் வழியெல்லாம் நான் ஜெபித்து கொண்டே வருகிறேன். நான் போராடி ஜெபித்து கொண்டே வருகிறேன். ஆண்டவரே, அந்த சபை அது அவருடைய வீடு அல்லது வேறு ஏதாவது என்று சொல்லியிருந்தால் நான் அதை பற்றி கவலைப்பட்டிருக்க மாட்டேன். ஆனால் நாங்கள் ஆராதிக்கிற இடம் என்று சொன்னார். அந்த வேதனை, உம்முடைய ஆலயம் ஒரு தரை கூட இல்லாதபடி இப்படி இருக்கிறதே அப்படின்று வேதனையோடு நான் புலம்பிக் கொண்டு கண்கள் கண்ணீர் வடிய நான் வந்து கொண்டிருந்தேன். என் வீட்டிற்கு வந்த பின்பு எனக்கு மனசு கேட்கவில்லை. நான் யாரிடத்திலும் உதவி கேட்பதில்லை. ஆனால் இந்த மனிதனுக்காக, அந்த ஊழியக்காரனுக்காக நான் ஒருவரிடத்துல ஃபோன் பண்ணி, இப்படி ஒரு சபையில் தரையில்லாமல் இருக்கிறது, நீங்கள் கொஞ்சம் உதவி செய்தால் அந்த சபையில் தரையை போட்டுவிடலாம், அதற்கு நீங்களே அந்த காரியத்தை செய்யுங்கள் என்று சொன்ன பொழுது அவர்கள் தேவனுடைய நடத்துதல் இல்லை என்று சொல்லிவிட்டார்கள். எனக்கு பெருத்த வேதனை. என்ன ஆண்டவர் உம்முடைய ஆலயத்திற்கு அப்படின்னு நான் ஜெபித்தேன், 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 ஜெபம் பண்ணினேன். அதற்கு பின்பு சில மாதங்கள் கழித்து நான் அந்த ஊழியக்காரரை, அதே ஊழியக்காரரை நான் மீண்டும் சந்திக்க போன பொழுது அந்த சபையில் தரை போடப்பட்டிருந்தது. பயங்கர சந்தோஷம், மகிழ்ச்சி, அளவில்லாத மகிழ்ச்சி. நான் கேட்டேன், அந்த ஊழியக்காரரிடத்துல கேட்டேன், இது எப்படி நடந்தது, எப்படி சாத்தியப்பட்டது? என்னால் அந்த ஊழியத்தில் மிக கஷ்டப்படுகிற மனிதன். அப்பொழுது அவர் சொன்னார், எங்கள் உறவினர் ஒருவர் வந்தார். அவர் வந்து விட்டதற்கு எவ்வளவு செலவாகும் என்று கேட்டார். நாங்கள் இவ்வளவு செலவாகும் என்று சொன்னோம். அவர் சொன்னார், ஆள் கூலியெல்லாம் எடுத்துவிட்டு மெட்டீரியல் மாத்திரம் சொல்லுங்க, நாமளே அதை செய்து விடுவோம் என்று சொல்லி அவர்கள் ஒரு ரெண்டு மூன்று பேர் இணைந்து அந்த தரையை போட்டு கொடுத்து விட்டு போய்விட்டார்கள். அப்போதான் ஆண்டவர் என்னோடு பேசினார். அவர் உன் மன விருப்பத்தை தந்தருள், உன் ஆலோசனைகளை நிறைவேற்றுவாராக. நான் தேவனுடைய சமூகத்தில் ஆலோசித்து, ஆண்டவரே இது இப்படி இருக்கிறது, நீர் அதை செய்துவிடும் என்று கேட்டதை ஆண்டவர் நிறைவேற்றினார். ஆண்டவர் நிறைவேற்றி கொடுத்தார். எவ்வளோ பெரிய ஆச்சரியம் பாருங்க, எவ்வளோ பெரிய நன்மை, எவ்வளோ பெரிய மேன்மை, எவ்வளோ பெரிய ஆச்சரியமான கிருபைகள் ஆண்டவர் நமக்கு செய்கிறது. எத்தனை பெரிய பாக்கியம். அதே போல உங்களுக்கும் நமக்கென்று நாம் நமக்கு இது வேண்டும், அது வேண்டும், இப்படி வாழ வேண்டும், அப்படி வாழ வேண்டும், இதெல்லாம் நமக்கு ஆ வரும்பொழுது, ஆசீர்வாதங்கள் வரும்பொழுது கர்த்தர் நமக்கு கொடுப்பது நிச்சயம். ஆனால் நம் ஆண்டவரிடத்தில் விரும்பி கேட்கும் பொழுது அவர் மன விருப்பத்தை நான் கேட்க அதை அப்படியே தந்தருளி ஆண்டவர் நம்மை மேன்மைப்படுத்த அவர் போதுமானவர். ஆண்டவர் நம்மை உயர்த்தி ஆசீர்வதிக்க அவர் போதுமானவர். அவர் அப்படிப்பட்ட மேன்மையான காரியத்தை செய்வதற்காக உங்களையும் என்னையும் ஆண்டவர் தெரிந்து கொண்டார்.
ஜெபிப்போமா? எங்கள் சர்வ வல்லமுள்ள தேவனே, எங்கள் நித்திய பிதாவே, உம்முடைய பிள்ளைகள் வாஞ்சையோடு உம்முடைய மனம் மன விருப்பத்தின்படி அவர்கள் எதெல்லாம் கேட்கிறார்களோ அந்த மன விருப்பத்தை நீர் நிறைவேற்றி அவருடைய ஆலோசனைகள் எல்லாம் நீர் நிறைவேற்றி அவர்களை ஆசீர்வதித்தருள வேண்டும் என்று நாங்கள் ஜெபிக்கிறோம். படிப்பு காரியத்தில், உயர்வு காரியத்தில், ஆசீர்வாத காரியத்தில், மேன்மையான காரியத்தில், என்னென்ன காரியத்தில் உம்முடைய பிள்ளைகள் கேட்கிறார்களோ அத்தனை காரியத்தில் உம்முடைய பிள்ளைகளுக்கு நீர் உதவி செய்து ஆசீர்வதித்து உங்கள் நாமத்தை உயர்த்திவிட வேண்டும் என்று நாங்கள் ஜெபிக்கிறோம். ஏசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமென்.